தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பத்தொன்பதாவது செயற்குழு பொதுக்குழு இதுல கேப்டன் ஸ்டைலேயே நான் எப்பயுமே உள்ள பேசுற மாதிரி ஆரம்பிக்கிறேன் பேரன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் அனைவருக்கும் என் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும் இது நான் சொல்ல பெருமை அடியதான் சந்தோஷப்படுறேன் உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா நான் நான் மாதிரி என்பதே எனக்கு ஒரு பெரிய பதவி அதுவே எனக்கு பெரிய பொறுப்பு நீங்க எல்லாருமே காஞ்சிபுரத்திலிருந்து போன விழுப்புரம் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அரசியல் மேலே நிறைய இடத்துல நான் பேசியிருந்தேன் இவ்வளவு இடத்துல எல்லா மாவட்ட செயலர் நிர்வாகிகளும் என்னை நீங்க தம்பியா நீங்க இருக்கீங்க உங்க கூட நான் வந்து கலந்துருக்கேன் இன்னைக்கு உங்களோட வேண்டுகோள் எல்லா சீனியர் மாவட்ட செயலாளர்களும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க உங்களுக்கு பதவி கொடுக்கணும் கொடுக்கணும் உங்கள் அன்பு கட்டளைக்காக நம்ம பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகர் நம்ம அன்னியார் எனக்கு வந்து நேத்து ராத்திரி வரைக்கும் நான் அத பத்தி எங்க அம்மா கிட்ட பேசவே இல்லை அவங்களும் என்கிட்ட கிட்ட இத பத்தி பேசவே இல்லை நான் பாட்டு ஜாலியா நான் பாட்டு இருந்தேன் வெளியே போவேன் வருவேன் அவங்க பாட்டு கட்சி வேலையை பாத்துட்டு இருந்தாங்க இன்னைக்கு காலையில கூப்பிட்டு தான் சொன்னாங்க இளைஞர் அணி செயலாளராக உனக்கு நான் பொறுப்பு தரேன்ட்டு எப்பயும் போல சொல்ற மாதிரிதான் எதுக்கும் நோ சொல்ல மாட்டேன் எதுக்கும் பயப்பட மாட்டேன் ஏன்னா கேப்டனோட ரத்தம் எனக்குள்ளேயே இருக்கு அதே அந்தனால நீங்க எப்போ எவ்வளோ பெரிய பதவி எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தாலும் அத சிரித்த முகத்துடன் கேப்டன் புன்னகை மாதிரி நான் தைரியமா எடுத்து நான் செய்வேன் அதே மாதிரி இளைஞர் அணி செல்ல இருக்கும்போது இளைஞர் அண்ணன் எல்கே சுதீஷ் அவர்கள் வந்து இருந்தாங்க அவங்களும் நல்ல தம்பி அண்ணன் வந்து இந்த இவ்வளவு நாள் இந்த இந்த அணிக்காக பொறுப்பேத்துட்டு இருந்தாங்க இன்னைக்கு நான் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருந்தேன் அப்போ எல்கேஎஸ் எஸ் அண்ணன் சொன்னார் நீ முதல்ல எல்லோ ஷர்ட் பிளாக் பேண்ட் போடணும் அதுதான் இளைஞர் அணிக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு நான் வண்டியில ஏறி போன் பண்ணி ஒரு சட்ட ஒரு பேண்ட் வாங்கி ரன்னிங்லேயே வண்டியிலே ட்ரெஸ் மாற்றி தருமபுரி ஹோட்டல்ல இருக்கும் போது ஒயிட் அண்ட் ஒயிட்ல இறங்க வண்டிக்குள்ள வெளியே மண்டபத்துக்கு வெளியே மஞ்சளும் கருப்பும் போட்டு இறங்கின மாமா எப்படி அப்படின்னாரு அதெல்லாம் அப்படிதான் வாங்க போலாம் அப்படின்ன இந்த வேகம் எனக்குள்ள இருந்தா அதே வேகம் கடக்கோடி தொண்டர்களுக்கும் அந்த வேகம் இருக்கணும் இப்போ இளைஞர் அணி அப்படின்னு இந்த பொறுப்பு கொடுத்திருக்காங்க நம்ம சிவகோளந்த சொன்ன மாதிரி கேப்டன் இல்லாமல் இந்த செயற்குழு பொதுக்குழு இருக்கும்போது எல்லாருக்கும் அந்த வருத்தம் இருக்கு எப்பயுமே ஒண்ணு சொல்லுவாங்க இரண்டாவது மகன் தந்தைக்கு முதல் மகன் தாய்க்குன்னு சமு சினிமா நடிக்கிறதத்துட்டாருபர் பொறுப்பேற தாய் மூலியமா இருக்கணும் இது எங்க அம்மா மூலியமா இந்த பொறுப்பை நினைக்கிறேன் அது உண்மையிலேயே எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் கேப்டன் இல்ல அப்படின்னு வருத்தம் நம்ம கூட இருந்தாலும் கேப்டனோட லட்சியத்தை நம்ம எல்லாரும் வெல்வது நிச்சயம் அதுதான் நம்மளுக்கு அவளுக்கு வந்து நம்ம கொடுக்க போற ஒரு பரிசு இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருபது வருஷம் ஆச்சு இந்த கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு பல கட்சிகள் உள்ள வந்திருக்காங்க இன்னைக்கு எல்லாருமே புது புது தலைவர்கள் இளைஞர்கள் வரும்போது இன்னைக்கு நம்மளோட பவர் என்ன அப்படின்னு நமக்கான காலமும் இதுதான் இன்னைக்கு நான் ஒரு நடிகர் இல்ல நான் எத்தனையோ எனக்கு ஆசை முன்னாடி தான் அது எல்லாமே நான் ஓரம் ஓரமா வச்சிட்டு இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன் அப்படின்னா நம்ம வந்து பாஸ்ட பத்தி பேசியாச்சு இந்த வரைக்கும் நம்ம கட்சி எப்படி மக்களுக்கு செஞ்சிருக்கு என்னெல்லாம் உழைச்சிருக்கு பாஸ்ட் பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம் இனிமேல் நம்ம பிரசன்ட் அண்ட் பியூச்சரை பத்தி தான் நம்ம பேசணும் அதுக்கு என்ன வேலையோ அதுக்கான நோக்கம் அதுக்கான பயணம் தான் இருக்கணும் இனி ஒரு வருஷம் தேர்தல் இருக்கு போன செயற்குழு பொதுக்குழுல கேப்டன் இருக்கும்போது போது அந்நியார் புதுச்சேரி பதவி கொடுக்கும்போது நம்ம சொன்னாங்க இது மலர் கிரீடம் இல்ல முல் கிரீடம் இளைஞர்கள் நம்ம எல்லாரும் இங்க இருந்து அந்த கிரீடத்தை மலர் கிரீடமா அதுதான் நம்மளோட குறிக்கோள் இன்னைக்கு நம்ம இளைஞர்களோட எத்தனையோ பேர் இங்க இருக்கீங்க நமக்கான வேலை நம்ம ஜெயிக்கிறது இல்லை நமக்கான மூத்தவர்கள் இத்தனை வருஷம் நம்ம கட்சிக்காக உழைச்சாங்கல மாவட்ட செயலர்கள் இருக்கட்டும் நகர செயலர் கிளை கழகம் ஒன்றியம் மகளிரன் யாராவது இருந்தாலும் இத்தனை வருஷம் உழைச்சிருக்காங்கள இன்னைக்கு நமக்கான வலிமை நமக்கான திறமை நமக்கான வேகம் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு நமக்கு எந்த ஈகோ போறாம நம்ம மேல வர்றது நமக்கு தேவையில்ல நம்ம கட்சி ஜெயிக்கணும் அந்த தேரை இழுக்கிறதுக்கு இந்த இளைஞருக்கு படை என் கூட இந்த ரூப என் கூட பிடிச்சி நீங்க வரணும் அதே மாதிரி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே நம்ம வேலை பார்க்கணும் யாருக்கு என்ன பதவி கிடைச்சாலும் சேர்ந்து இங்க இருக்க அனைத்து மாவட்ட செயலாளர்களுமே கோட்டைக்குள்ள போகணும் அதுதான் என்னோட முதல் லட்சியமாக இந்த நான் பதவி ஜெயிக்கிறதோ நான் முன்னாடி நான் பாக்கல அதுக்கான காலம் நேரம் வரும்போது நான் வருகிறேன் இனி உங்களுக்கான காலம் இது உங்களுக்கான நேரம் உங்களே நான் கோட்டைக்கு அனுப்புறதுதான் என்னோட வேலை ஏன்னா இத்தனை வருஷம் கேப்டனுக்காக இந்த கட்சிக்காக எத்தனையோ சோதனைகள் தாண்டி எத்தனையோ வேதனைகள் தாண்டி இன்னைக்கு நீங்க இருக்கீங்கன்னா அந்த சோதனை வேதனைகள் எல்லாம் நாங்க மலர் பாதமாக அமைத்து உங்களுக்காக அனைத்து ஊருக்கும் அந்த பிரச்சாரம் செஞ்சு இங்க வருக இளைஞர்கள் கூட்டம் நம்ம சேர்க்கணும் இன்னைக்கு எவ்வளோ பேர் வருவீங்க தம்பிய மேல தோல்ல கை போட்டு நீங்க எல்லாம் போட்டோ எடுக்கணும் கேப்பீங்க நான் வந்து கொஞ்சம் வைக்கப்படுவேன் ஏன்னா வைக்கணும் நான் உங்களுக்கு அது குடுக்கற மரியாதை நான் ஒரு சின்னவன் சின்ன என்னோட பெரியவங்க உங்க மேல தோல்ல கை போட்டா அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை அது ஏன்னா நீங்க எல்லாருமே கேப்டனுக்காக கட்சிக்குள்ள வந்திருக்கீங்க இன்னைக்கு நானும் இன்னைக்கு கட்சிக்குள்ள வந்திருக்கேன்னா எங்க அப்பா நம்ம தலைவரோட கனவை நிறைவேற்றணும் நம்ம எல்லாரும் நம்ம யாருக்குமே அரசியல் எதுக்காக வந்திருக்கோம் நம்ம தலைவருக்காக வந்திருக்கிறோம் இனி இங்க இருக்கீங்க எல்லாருமே கேப்டனுக்காக இனி தனியாக இந்த கட்சிக்குள்ள கூட்டம் வரணும் அதுக்கான வேலைகள் இளைஞர்கள் பட்டாலும் நம்ம எல்லாரும் வேலை செய்யணும் அடுத்தடுத்து உருவாக்கணும் இன்னைக்கு நான் நடிகர் இல்ல கூட்டம் பின்னாடி வரதுக்கு இன்னைக்கு கேப்டன் மகனாக உங்களோட தம்பியாக இன்னைக்கு நான் வந்திருக்கேன் நிச்சயம் நான் எங்கேயும் பயந்து ஓடல என்னோட பத்து மடங்கு பெரிய ஆளுங்க வந்தா கூட நின்னு போராற வலிமை என்கிட்ட இருக்கு நான் நான் எதும் பெரிய துரையில எடுத்து நான் சாதிச்சது இல்ல ஆனா நான் ஒரு ஒரு இது வரைக்கும் நான் வந்து ஜெயிச்சிருக்கنا அத பல ஜாம்பாவளை தாண்டி நான் ஜெயிச்சி வந்திருக்கேன் அது சார் இது வந்து உலகளாவிய இல்ல பச்சரி level பெரிய விஷயமா இல்லனாலும் இன்னைக்கு நான் ஒரு

இன்னைக்கு அடுத்தது இப்ப கான்செர்ட் பண்ற மியூசிக் இண்டஸ்ட்ரி பண்றேன் இருபத்தி நான் பண்ண பிப்டி சென்ட் மிகப்பெரிய ஷோ இந்தியாவில அதுக்கு பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஷோ அது நம்ம மக்களுக்கு தெரியாது ஆனா அந்த இதுல நான் சொல்றேன் அதே மாதிரி இன்னைக்கு இந்த பதவி இந்த அரசியல் மேடையில் இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் திமுற சொல்றேன் நினைக்காதீங்க எங்க தொண்டர்கள் தைரியத்தை நம்பிக்கையில சொல்றேன் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசியல்ல ஒரு சின்ன டைனாமிக்ஸ் அப்படி திரும்ப போகுது அதை நம்மளை நோக்கி வரப்போகுது இன்னைக்கு எத்தனையோ புதிய கட்சிகள் வந்தாலும் இன்னைக்கு களத்தில் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் இன்னைக்கு நம்ம பண்றது ஏன் மக்களுக்கு பெருசா தெரியல அப்படின்னா எல்லாமே டிஜிட்டல் வர அரசியல் எல்லாமே டிஜிட்டல் உடனே உடனே எடுக்கணும் ஸ்டேட்டஸ் யூடியூப் மீடியாவாயிருச்சு இன்ஸ்டாகிராம் உடனே நாம போன மீட்டிங்ல பேசினது தான் இன்னைக்கு நீங்க வர ஒவ்வொருத்தரும் வந்து என் கூட செல்ஃபி போக போட்டோ எடுக்க வரீங்க எல்லாத்துக்குமே வரீங்க உங்க போன நான் பாக்குறேன் நம்ம எல்லாரும் ஏழைகள் தான் ஆனால் இனி வருங்கால அரசியல் நம்ம நம்மளோட வேகமா இருக்கும்போது போது நீங்க ஒரு வேண்டு அன்பு வேண்டுகோளா நான் சொல்றேன் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல போன் வாங்குங்க ஏன்னா நம்ம எளிமையா நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து நீங்க யாரோ தப்பா பேசுறாங்கன்னா உடனே போய் பதவி போடணும் அது நம்ம கையில ஒரு நல்ல போன் யூடியூப்ல நம்ம இருக்கணும் பேஸ்புக்ல இருக்கணும் இன்ஸ்டாகிராம்ல இருக்கணும் எல்லாத்திலயும் இருந்தாலும் நம்ம பதவி போட முடியும் அது இமிடியா நீங்க செய்யணும் இன்னைக்கு வந்து வெறும் ஒரு பர்சன்ட் ஓட்டு அரை பர்சன்ட் கீழே எத்தனையோ பேர் தவறா பேசுறாங்க நடக்க தான் காட்டுக்கே வழின்னு சொல்லுவாங்க இந்த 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 செயற்குழு பொதுக்குழு பிறகு நம்ம நடக்க நடக்க கடலூர் மாநாடு நம்ம வழியே காட்டுவோம் நம்ம வலிமே என்ன மாநாட்டில் காமிப்போம் ஏதோ வந்த போன மேடையில் பேசணும் மட்டும் யாரும் நினைக்காதீங்க நிச்சயமா நம்ம செய்யணும் செய்ய முடியுமா ஏன்னா நீங்க ஆசைப்பட்டீங்க நான் இன்னைக்கு வந்து இளைஞர் அணி நிக்கிறேன் இன்னைக்கு நான் ஆசைப்படுறேன் நீங்க நிறைவேற்றணும்ல நம்ம கண்ணாடி மாதிரி நீங்க ஆசைப்படுற மாதிரி நான் நான் ஆசைப்படுறேன் என்ன நானா நான் யாரு நம்ம கேப்டன் நம்ம கேப்டனா யாரு நம்ம கட்சி நம்ம கட்சி நம்ம தொண்டர்கள் ஆசை என்ன நம்ம கட்சி ஜெயிச்சி கோட்டைக்குள்ள போகணும் வெறும் ரூம் னக்கு மேடையில பேசنا மட்டும் பத்தாது ஈகோ பரம நீ பெரியவன் நான் பெரியவன் எல்லாம் தூக்கி போடுங்க கேப்டன் நம்ம எல்லாருக்குமே சொல்லிருக்கார் மல்லாக்கு படுத்து எச்சி தூப்புனா எச்சி நம்ம மேல தான் வந்து விழுந்து அண்ணா இந்த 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 ஈகோ பரமனா தூக்கி ஓரமாக வச்சுட்டு போரு கிளம்புறதுக்கு முன்னாடியே சண்டை போருக்கு போய் சண்டை போடும் எதிர்கட்சியின் முன்னாடி நம்ம சண்டை போடுவோம் நிச்சயமாக நம்ம செய்ய முடியும் எல்லாரும் சொல்ற மாதிரி கிளைகலகத்துல இருந்து நீங்க எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணுங்க ஒவ்வொரு தொண்டர்கள் வீட்டுக்கும் நான் வந்து தயாரா இருக்கிறேன் இன்னும் ஒரு வருஷம் வருஷம் தான் இத்தனை கட்சிக்காக உழைச்சோம் சந்தோஷம் இனி வருங்காலத்தில் நம்ம கட்சிக்காக என்ன செய்ய போகிறோம் அதை பார்ப்போம் இந்த ஒரு வருஷம் எல்லாத்தையுமே மறந்து புது ரத்தம் பாய்ச்சதுன்னு சொல்றாங்க தேமுதிக அந்த டயாலிசிஸ் பண்ண மாதிரி புது ரத்தம் எல்லாருக்குள்ள இருந்துச்சுன்னா அதே மாதிரி நம்ம கட்சி எல்லாமே மறந்துருங்க ஒரு செகண்ட் கண்ண மூடி எல்லாம் மறந்துருங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மதுரையில் நம்ம கட்சி எப்ப ஆரம்பிக்கப்படுதோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செயற்குழு பொதுக்குழு ஒரு ஆரம்பமா நீங்க நினைச்சு பாருங்க நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நமக்கான வெற்றி கிடைக்கும் இன்னைக்கு எல்லா யூடியூப்லயுமே எதுக்கு எந்த கட்சியை பத்தியும் பேசாம தேமுதிகா மட்டும் இந்த கேப்டன் கப்பி இருக்க சொல்றாங்க ஏன் மத்த கட்சியை பத்தி பேசலாம் ஏன் தேமுதிக பத்தி பயம் அந்த பயம் அந்த பயம் இருக்கிறதுனாலதான் நம்ம கட்சியை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க என்னப்பா அந்த நினைக்காதீங்க நீ மாட்டேன்னு சொல்ல சொல்ல நான் வந்துட்டே தான் இருப்பேன் கேப்டன் என்றாலே எதிர்நீச்சில் போட்டு வரந்தவர் கேப்டன் ஒன்னும் முப்பது வயசுல மேலே நான் பார்க்கல பிறந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கேன் தினமும் தினம் கேப்டன் எப்படியோ அப்படிதான் அதனால எல்லாரும் தைரியமா இருங்க நமக்கான காலம் ரெடி ஆயிட்டு இருக்கு எதுக்கும் பயப்படாதீங்க உங்க கூட தம்பியாக நான் நிக்க தயாரா இருக்கிறேன் எந்த அரசியலும் பேச விரும்பல நிறைய பேச பார்த்தேன் நம்ம தொண்டர்கள் நம்ம கட்சி இதுக்காக மட்டுந்தான் இனி வர மேடை பேச்சுகள் எல்லாமே இந்த விஜயபிரபா இதுவரைக்கும் பேசினது இவ்வளவு வருஷம் சத்திரியதனம் இருந்தது ஏன் இத சொல்றா டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் மறையும் போது எனக்கு ஆழ மனசுல எனக்கு தோணுச்சு இவ்வளவு வருஷம் கேப்டன் கஷ்டப்பட்டு இவ்வளவு பண்ற இன்னைக்கு அன்னைக்கு அனைத்து எதிர்கட்சியும் தெய்வம் போல இந்த போர் எதுக்கு கடைசியில சத்திரியனா இருந்தோம் இனி இளைஞர் பட்டாளத்துக்கு சாணக்கியத்தனத்தோட நம்ம செயல்படுவோம் வேகம் விவேகம் வெறி உத்வேகம் எல்லாமே நம்மளுக்கு வேணும் ஆனா இனி ஒரு படி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசி ஒரு படி எடுத்து வைக்கணும் ஆனா அந்த ஒரு படி எடுத்து வச்சா அந்த படியை பின்னாடி வைக்க கூட முன்னாடி நோக்கி தான் போயிட்டு இருக்கணும் பேசவும் தயார் ஆனா நம்ம வேகம் வேணா விவேகம் தான் நம்மளுக்கு வேணும் அதை தான் நான் சொல்றேன் ஜெயிக்கணும் நீங்க கோட்டைக்குள்ள போகணும் அதை பார்த்து வானத்திலிருந்து கேப்டன் சந்தோஷப்படணும் அதுதான் நம்மளுக்கு வேணும் நிச்சயமா நம்மள செய்ய முடியும் கேப்டன் சொல்ற மாதிரி முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது முடியும் என்பது தான் அறிவாளிக்கு சொந்தமானது சில பேர் சொன்னாங்க தம்பி வேஷ்டி ஷர்ட் போட்டு இன்னைக்கு வரணும் முத முதல்ல அரசியல் பேண்ட் ஷர்ட் போட்டதே நான் தான் அதுக்கு தான் அண்ணாமலையான இருக்கட்டும் சீமான இருக்கட்டும் இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து விஜயாரம் எல்லாருமே இன்னைக்கு இதுதான் பேண்ட் ஷர்ட் தான் அதனால லுக்கை விட்டுருங்க உள்ளத்தை பாருங்க மக்களுக்காக சேவை நம்ம செய்வோம் என்னைக்கு கரவேஷ்டி போடணும்னு கேப்டன் எனக்கு சொல்லுவார் அன்னைக்கு நான் போடுறேன் இன்னைக்கு நம்மளோட வேகம் நடையில் இருக்கணும் நிச்சயமாக அன்னியார் சொன்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் அவங்க ஆணைக்கு எனும் நான் என்னைக்கு சொன்னாலும் நான் ரெடி அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் மாநாடு நடத்துறாங்க ஒரு சின்ன ஞாபகம் வந்துச்சு முத முதல்ல நான் வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு பயனா இருக்கும் போது கேப்டன் கடலூர் மாவட்டத்துக்குள்ள போறாரு அப்போ கேப்டன் வந்து வேற வண்டியில மாறி போகும்போது என்னைய மட்டும் அவர் வண்டியில உட்கார வச்சு என்ன விட்டார் கேப்டன் வண்டி வரும்போது மொத்த கூட்டமே சுத்திட்டாங்க அந்த வண்டியை சுத்திட்டு அப்ப தான் வந்து எட்டி பாக்குறாரு அந்த சூட்ட முடி இன்னொரு ஞாபகம் இருக்கு அவர் வந்து எட்டி பார்த்து தம்பி நீங்களா தம்பி தான் இருக்காரு தலைவர் நம்ம போயிட்டாரு முன்னாடி வண்டியில எப்படி அன்னைக்கு நான் சின்ன பையனா அந்த கூட்டத்தை நான் பார்த்து வேந்து பார்த்தேன் அது இன்னுமே ஆல மனசுல அந்த டாடா எஸ்டேஜ் கார் அந்த லெப்ட்ல எப்படி சைன் போகும்போது கூட்டம் வண்டி மேலே வந்து விழுந்தது அதே போல் வரும் ஜனவரி ஒன்பது நம்ம அந்நியார் வர வாகனத்தில் குழுந்த குழுந்த கூட்டம் நிறையணும் அதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும்

அதனால் வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தருமபுரி மாவட்டம் சேர்ந்த மாவட்ட செயலாளர் குமார விஜயசங்கர் அண்ண அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மேடையில் வீட்டுக்கும் தலைமை கலைஞர் நிர்வாகிகளுக்கும் அண்ணன் பாரசாதி அண்ணன் அவர்களுக்கும் சிரிச்சுட்டே இருந்தார் அப்பப்போ இது பண்ணிட்டார் அவருக்கும் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இனி டி கே டூ ஸ்டார்ட் ரெடியா இருங்க நான் ரெடி நீங்க ரெடியா ரெடி கேப்டனுக்கு கேட்கணும் ரெடி நன்றி வணக்கம்